வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆனி மாத தமிழ் மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினைந்தாம் வரை இந்த தமிழ் மாத பலன்கள் உங்களுக்கு நிறைவை கொடுக்கும். பொதுவாக சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு சென்று அமர்வதால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்த்தோமானால், உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்கள் இனிமையாக பேசக்கூடியவர்கள்தான். அது இந்த மாதத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும். செய்வதைத்தான் சொல்வேன், சொல்வதைத்தான் செய்வேன் என்பதற்கு ஏற்ப இந்த மாதத்தில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு நீங்கள் சொன்னீர்களோ அதை நீங்கள் அழகாக செய்து முடிப்பீர்கள். விவாதங்கள் என்று வரும்போது மட்டும் சற்று நீங்கள் ஒதுங்கி இருப்பது இந்த மாதத்தில் மிகவும் நல்லது. உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக, அவர்களின் குழந்தைகளுக்காக நீங்கள் ஒரு பெரும் தொகையை செலவழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதை செய்தாலும் நிறைவாக செய்ய வேண்டும். ஒருவருக்கு கொடுக்கும்போது கூட அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதை இந்த மாதம் நீங்கள் முழுவதுமாக அனுபவித்து செய்யக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பெயருக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று கூட சொல்லலாம். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் நல்ல ஏற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். புது புது தொழில்களில் உங்களுக்கு நாட்டம் இருக்கும். அதை செயல்படுத்தவும் நீங்கள் தயங்க மாட்டீர்கள். அதேபோல் உங்களுடைய நண்பர்களிடமிருந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாக உதவி கிடைக்கும். உங்கள் மனதில் உள்ளதை உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நடக்க நீங்கள் கடமைப்பட்டுள்ள ஒரு காலம் என்று கூட சொல்லலாம். குடும்பத்தில் உங்களுக்காக மற்றவர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். அதையும் பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். இந்த காலகட்டத்தில் மனிதர்களுடைய ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் எப்பொழுதுமே கவனமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் என்பது அற்புதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியமும் அற்புதமாக இருக்கும். எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த தமிழ் மாதமான ஆனி மாதத்தை சொல்லலாம். நீங்கள் ஏதாவது குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்ய முயற்சித்தீர்கள் என்றால் அல்லது குலதெய்வ வழிபாட்டை வைத்திருந்தீர்கள் என்றால் அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு இருப்பதால் எதையாவது செய்ய வேண்டும் என்றால் செய்துவிடுங்கள் உடனே.
அதேபோல் தினம்தோறும் சூரிய நமஸ்காரத்தை மறக்காமல் செய்யுங்கள். ஏனென்றால் சூரியன் தான் ஒவ்வொருவருக்கும் புகழையும் வெற்றியையும் தரக்கூடியவர். அவரை நீங்கள் மறக்காமல் தினந்தோறும் வணங்கினீர்கள் என்றால் ஏற்றமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அமைதியான, சந்தோஷமான, நிறைவான ஒரு வாழ்க்கை ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிந்து கொள்ள மறக்காமல் ஜி கிரியேஷன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.